Thaiveedu, September இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஞாபகம் இருக்கிறதா? எழுதி வாசிப்பவர் சகாதேவன் சஜீவன். சிறந்த நினைவுத்திறன் உள்ளவர்களே வாழ்க்கையில் எளிதில் வெற்றி அடைகின்றனர். இந்த வகையில் ஞாபகம் என்பது யாவருக்கும் மிக அவசியமானதோர் அறிகை செயல்முறையாக உள்ளது. கற்றனவற்றை மனதில் பதித்து தேவையான போது மீண்டும் உணர்விற்கு கொண்டு வருதலே ஞாபகம் அல்லது நினைவு ஆகும். ஞாபகம் என்பது எமது நனவில் நிகழ்கின்ற செயற்பாடாகும். குறிப்பாக புலன்களின் மூலம் ஏற்கனவே பெற்றுக்கொள்ளப்பட்ட விடயங்களை மீட்டறியும் சக்தியே ஞாபகம் எனப்படும். ஞாபகம் எமது நாளாந்த வாழ்வில் பிரதான இடம் வகிக்கின்றது. எமக்கு புலனறிவை தொடர்ச்சியாக வழங்குகின்ற செயற்பாடாக இது அமைகின்றது. எல்லா உயிர்களிடமும் தமது பழைய விடயங்களை அனுபவங்களை சேமித்து வைக்கக்கூடிய திறனாக ஞாபகம் விளங்குகின்றது. எனவே தகவல்களை புகுத்தி அவற்றினை களஞ்சியப்படுத்தி மீட்டுக்கொள்ளும் தன்மையினை ஞாபகம் என வரையறுப்பார். கற்றல்சார் உயர்நிலை செயல்முறையுடன் ஞாபகம் மிகவும் நெருங்கிய தொடர்புடையதாக விளங்குகிறது. குறிப்பாக நாம் கற்றதை மனதில் நிலைநிறுத்தி தேவையான சந்தர்ப்பங்களில் மீட்டறிவதற்கு ஞாபகம் பயன்பாடுடையதாக விளங்குகின்றது. ஞாபக வகைகளாக பின்வருவனவற்றை குறிப்பிடலாம். புலன்சார் ஞாபகம். சூழலில் தூண்டல்களாக தகவல்கள் புலனங்க தொகுதிக்கு கிடைத்தவுடன் அத்தகவல்களை மூளை இனங்காணும் வரையில் தாங்கி வைத்திருத்தல் புலன்சார் ஞாபகமாகும். ஓரிரு நொடிகள் மட்டுமே நீடிக்கும். உதாரணம், விபத்தில் நாம் பார்த்த காட்சி. இரண்டாவது குறுகிய கால ஞாபகம். புலக்காட்சி பெறுபவை தொடர்பான உடனடியான ஞாபகமே குறுகிய கால ஞாபகம் எனப்படுகிறது. குறுகிய கால ஞாபகத்தில் ஒரு சில நிமிடங்களுக்கே தகவல்கள் தங்கியிருக்கும். உதாரணம், அழைத்த தொலைபேசி இலக்கம். மூன்றாவது நீண்டகால ஞாபகம். நீண்ட காலத்திற்கு தேங்கியிருக்கும் தகவல்கள் நீண்டகால ஞாபகத்தில் களஞ்சியப்படுத்தப்படும். குறுகிய கால ஞாபகத்தினுள் புகும் தகவல்கள் ஒரு விதமான பயிற்சியின் பின்னர் நீண்டகால ஞாபகத்தை சென்றடையும். உதாரணம், கணித வாய்ப்பாடுகள். நினைவாற்றல் இல்லாது போனால் மனிதனுக்கு அவனின் அனுபவத்தாலும் நுண்ணறிவினாலும் பயன் ஏதுமில்லை என்கிறார். உள்ளத்தில் களஞ்சியப்படுத்தி வைத்த தகவல் யாதேனும் தகவல் தொடர்ந்து தேங்கியிருக்காமை மற்றும் நினைவு கூற முடியாமற் போதலை மறத்தல் எனலாம்.
மறதிற்குரிய காரணங்கள் எனும்போது காலம் செல்ல செல்ல கற்றவை மறைந்து விடுகிறது, மீள ஞாபகப்படுத்தாமை, கற்ற பொருளில் அக்கறையின்றி இருத்தல், முன்னர் கற்ற விடயம் பின்னர் கற்ற விடயத்தையும் பின்னர் கற்ற விடயம் முன்னர் கற்ற விடயத்தையும் ஞாபகப்படுத்துவதில் இடையூறு விளைவித்தல், பயம், கவலை, கோபம், நரம்பு தளர்ச்சி ஆகிய தீவிர மனவளர்ச்சிகள், ஐயம், கவனக்குலைப்பு, களைப்பு, மூளையில் ஏற்பட்ட காயங்கள், உணர்வின்றி போதல், விரும்பத்தகாத நிகழ்ச்சிகள் நனவிலி மனதில் ஒடுக்கப்படுத்தல், வயது முதிர்ச்சியினால் நரம்பு தொகுதியில் ஏற்படும் மாற்றங்கள் எனலாம். தாம் கற்றதை நீண்ட நாட்கள் நினைவில் வைத்து கொண்டால் அவர்கள் வாழ்க்கை பயனுள்ளதாக அமையும். இவ்வாறு நாம் கற்றுக்கொள்ளும் விடயங்களை ஞாபகத்தில் நிறுத்தி வைத்துக் கொள்வது என்பது நபர்களுக்கு நபர் மாறுபடுவதை நாம் நமது நாளாந்த வாழ்வில் காண முடிகிறது. எனினும் ஞாபகம் தொடர்பாக நாம் எதிர்நோக்கும் சவால்களை மேற்கொள்வதற்கும் நினைவாற்றலை மேம்படுத்துவதற்கும் பல்வேறு நுட்பங்களை நாம் கையாள முடியும். அத்தகைய நினைவினை மேம்படுத்தும் உத்திகள் யாவை என அறிந்து கொள்வோம். ஒற்றுமைப்படுத்தல் மூலம் ஒரு நிகழ்வை மற்ற நிகழ்வோடு ஒற்றுமைப்படுத்தி பார்க்கும் போது அவை நினைவில் இருக்கும். இப்படிப்பட்ட உத்தியை நாம் தொழிலிலும் வாழ்விலும் பயன்படுத்துகின்றோம். கற்கும் பொருளை பற்றிய சில சுருக்க குறிப்புகள் நினைவு கூர்தலுக்கு பெரிதும் பயன்படும். தொடர்புகளை அறிதல் என்பது நாம் முன்கூட்டியே கற்ற ஏனைய விடயங்களுடன் தொடர்படுத்தி கற்றலே தொடர்புகளை ஆராயும் நுட்பமாகும். ஒரு சில நிகழ்வுகள் ஏனைய முக்கிய நிகழ்வுகளுடன் தொடர்புபடுத்தப்படுவதால் நினைவுபடுத்தப்படுகிறது. முதன் முதலாக கார் வாங்கிய நாள் எவ்வளவு முக்கியமானதும் சந்தோஷமானதும் என்பது நினைவில் இருக்கும். அப்போது நிலவிய வெப்பம் முக்கியமானதல்ல. ஆனாலும் கார் வாங்கிய நாளை நினைக்கும் போது அந்த நாளின் காலநிலை நம் நினைவில் வருவது இயல்பு ஆகும். ஒரு விடயத்தை நினைவில் சேமிக்க அதை இன்னொரு விடயத்துடன் தொடர்படுத்த வேண்டும். உதாரணமாக ஆங்கில மாதங்களில் சிலவற்றுக்கு முப்பது நாட்கள் வரும், சிலவற்றுக்கு முப்பத்தி ஒரு நாட்கள் வரும். இதை நினைவுபடுத்த நம் ஆசிரியர்கள் ஓர் உபாயம் சொல்லியிருப்பார்கள். கைவிரல்களை மடக்கி ஒவ்வொரு மாதத்திற்கும் வரிசையாக ஒரு மேடு பள்ளத்தை ஒதுக்கச் சொல்வார்கள். மேட்டுப்பகுதியில் வரும் மாதத்திற்கு முப்பத்தி ஒரு நாட்கள் என்றும் பள்ளப்பகுதியில் வரும் மாதத்துக்கு முப்பது நாட்கள் என்றும் வகை பிரிப்போம் அல்லவா? கடினமான விடயங்களை இப்படித்தான் எளிமையான வேறொன்றுடன் தொடர்படுத்த வேண்டும்.
திரும்ப திரும்ப நினைவு கூர்தல் மூலம் அதிக நேரம் ஞாபகத்தில் உள்ளது. சாப்பிடும்போது, குளிக்கும்போது, பள்ளிக்கு போகும்போது நீங்கள் ஏற்கனவே படித்த விடைகளை சொல்லி பார்க்கலாம். அது மனதில் பதியும். கணக்கில் உள்ள சூத்திரத்தை சொல்லி பார்த்தால் நினைவில் இருப்பதை குறிப்பிடலாம். ஒரு சூத்திரத்தை பார்த்ததுமே அது எந்த பாடத்தில் வருகிறது, அதிலிருந்து என்ன மாதிரி கேள்வி கேட்பார்கள் என்பதை ஒத்திகை பார்ப்பதன் மூலம் அறிந்து கொள்ள முடியும். நம் நினைவுக்கும் கொண்டு வர முடியும். ஃபோர்முலா மாதிரி இப்படி சில முக்கிய வார்த்தைகள் இருக்கும். அவற்றை பெரிய சார்ட்களில் எழுதி வீட்டில் தொங்கவிட்டு அடிக்கடி பார்ப்பதன் மூலம் அவை நம் ஞாபகத்தில் இருக்கும்படி செய்யலாம். ஒத்திகை பார்க்கும்போது நினைவுபடுத்துவதும் மனப்பாடம் செய்வதும் கடவுள் கொடுத்த வரமல்ல, அது ஒரு பயிற்சி. கிரிக்கெட் போல, வயலின் வாசிப்பது போல அதுவும் ஒரு பயிற்சி. திரும்ப திரும்ப செய்வதால் வரும் பயிற்சி. படித்து திரும்பவும் படித்து, எழுதி பார்த்து, மனசுக்குள் சொல்லி பார்த்து, திரும்பவும் மறுநாள் சொல்லி பார்த்து பயிற்சி எடுக்க வேண்டும். ஒரு வாக்கியத்தை படித்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டு சொல்லி பார்த்தால் பின்னர் அதனை பார்க்காமல் எழுதுதல். இவ்வாறு செய்வதால் ஒவ்வொரு வாக்கியமும் கற்ற பின்னர் நினைவில் இருக்கிறதா என்று சோதித்தறியப்படுகிறது. இவ்வாறு அறிவியல் கருத்துக்கள், சூத்திரங்கள், சமன்பாடுகள், ஆங்கில பாட கருத்துகள் போன்றவற்றை எளிதில் நினைவு கொள்ள முடியும். சில சமயம் விடப்பட்ட சில இடங்களை அல்லது நிகழ்வுகளை கற்பனையாக நினைத்து பின்பற்றுகிறோம். முழு பாடத்தையும் பார்ப்பதற்கு குறைவாக உள்ள பகுதியையும் நாம் மனதில் நிரப்பி பார்க்கிறோம். இதுதான் நடக்கிறது என்று அறியாமலேயே அவற்றை செய்கின்றோம். கற்கும் விடயங்களை மனதிலே பிம்பங்களாக உருவாக்கி கற்கும்போது அவை எளிதாக நினைவில் இருக்கும். நினைவுக்கு வர மக்கர் செய்யும் பாடத்தை திரும்பவும் படிக்கலாம். படித்த விடயங்களை அடிக்கடி மனத்திரையில் ஓடவிட்டு பயிற்சி செய்வது நினைவாற்றலை மேம்படுத்தும் வழிகளில் முக்கியமானது. இதனால் பாடங்கள் மறக்காமல் இருப்பதுடன் தேர்வு பயமும் வராது. கற்றலை விரும்பும் மனப்பான்மை நினைவினை மேம்படுத்தும். பெற்றோர், ஆசிரியர் மற்றும் பிறரால் கற்க வற்புறுத்தப்படும் போது கற்றல் ஒரு வெறுப்பு செயலாக தோன்றும். குழந்தைகள் அடிக்கடி அடித்து அச்சுறுத்தி படிக்கச் செய்தால் மிகவும் தவறானது. அவர்கள் படிக்கும்போது கவலையுடன் அச்சப்பட்டு படிக்கின்றனர். படித்தவை ஒருபோதும் அவர்கள் நினைவில் தங்காது. குழந்தைகளை புகழ்ந்து அரவணைத்து மகிழ்ச்சியான சூழலை ஏற்படுத்தி படிக்கச் செய்வது அவர்களின் கற்றல் ஆர்வத்தை தூண்டி கவனமாக படித்து நினைவில் இருத்தி கொள்ள உதவும். உதாரணம், வகுப்பறையில் முதல் நிலையை அடையும் மாணவருக்கு பரிசளித்தல்.
தாமாகவே விரும்பி கற்றலில் ஈடுபடும் போது கற்றல் நிலைப்பட்டு நினைவில் நிற்கும். கவனித்து கற்றல் நினைவினை அதிகரிக்கும். ஆர்வமுடன் கற்றல் நினைவில் நீண்ட நாட்கள் நிலைத்திருக்கும். சுதந்திரமாக தானே கற்றல் கற்றவற்றை நினைவில் இருத்திக் கொள்ள சிறந்த வழியாகும். பாடத்தெரிவுகளை மேற்கொள்ளும் போது மாணவர்கள் விரும்பும் பாடங்களை செய்தால் நன்றாக கற்றலில் ஈடுபடுவார்கள். பொருளுணர்ந்து கற்றல் நீண்ட நினைவில் நிற்கும். மாணவர்கள் ஒரு வாக்கியத்தில் உள்ள சில வார்த்தைகளை திரும்ப திரும்ப கூறி குருட்டு மனப்பாடம் செய்வதை ஆசிரியர்கள் தவிர்க்க வேண்டும். ஒரு வாக்கியத்தை முழுமையாக கற்கும் போதுதான் அதன் பொருள் புரியும். எனவே ஒவ்வொரு வாக்கியத்தையும் முழுமையாக கற்பது நினைவினை மேம்படுத்தும். மாணவர்கள் பொருளுணராது மனனம் செய்து கற்கும்போது பரீட்சையில் வினாவினை வேறு விதமாக கேட்டால் அவற்றை சரியாக பிரயோகித்து பதிலெழுத சிரமப்படுவார்கள். மெதுவாக நிதானமாக அவசரமின்றி கற்பது நினைவாற்றலை பெருக்கும் மற்றும் நேரத்தை சிக்கனப்படுத்தும். கற்கும் பொருளை பலமுறை இடைவிட்டு பயிலுதல் வேண்டும். ஒரே மூச்சில் படிப்பதை விட இடைவெளி விட்டு பயிலுதல் சோர்வினை போக்கி நினைவினை பெருக்கும். பரீட்சைக்கு முதல் நாளில் அவசரமாக தயாராகும் மாணவர்களை விட முன்பதாகவே நிதானமாய் தயாராகும் மாணவர்கள் பதற்றமின்றி பரீட்சையை எதிர்நோக்குவார். பல புலன்வழி கற்றல் மூலமாக கற்பவை மனதில் வெகு நாட்கள் வரை நிலைத்து நிற்கும். வகுப்பறை கற்பித்தலில் பல ஊடகங்களை பயன்படுத்தினால் நினைவு கொள்ளுதல் வலுப்படும். வீடியோ காட்சிகளை பயன்படுத்தல், கண்டிப்பாக நினைவில் வைக்க வேண்டிய விடயங்களை வாய்விட்டு சொல்லி பார்த்தல் நல்லது. படித்தறியும் போது கூட பார்வையிலேயே படிப்பதை காட்டிலும் வாய்விட்டு முடிந்தால் சத்தமாக படித்தலும் சற்று முயற்சி செய்து ரிதம் போல் வரிசைப்படுத்தி கொள்ளுதலும் சிறந்தது. கேட்பதன் மூலமாக அறிந்து கொள்ளும் போது தொடர்புடைய நிறம், சொற்கள், வாசம் தன்மையோடு பதிவு செய்து கொள்வதும் நல்ல பலனை தரும். எது முதலில் நடக்கிறதோ அதுதான் மற்ற நிகழ்வுகளை விட நினைவில் இருக்கும். வார்த்தைகள் வரிசையாகவோ எண்கள் வரிசையாகவோ இருப்பதில் முதலில் வரும் வார்த்தைகளும் அதிகமாக நினைவில் இருக்கும். இதற்கான காரணம் அவற்றை ஒத்திகை பார்க்கும்போது அதிக அளவில் பயன்படுத்துவதுதான். உதாரணம், பாடல்களை எடுத்துக்கொண்டோமானால் அவற்றில் முதல் வரி இலகுவில் நினைவில் இருக்கும். பல நிகழ்வுகளில் கடைசியாக நடந்த நிகழ்வுகள்தான் அதற்கு முன் பல நடந்த நிகழ்வுகளை விட நினைவில் இருக்கும். ஏனெனில் கடைசியாக நடந்த நிகழ்வு நடந்த நேரம் மிக குறைவானதாக இருக்கலாம். பரீட்சை காலங்களில் அண்மையில் படித்த விடயங்களே அதிகளவில் நினைவில் இருக்கும்.
ஏனைய நிகழ்ச்சிகள் அனைத்திலுமிருந்து வேறுபட்டு இருப்பது சில நம் நினைவில் அதிகம் இருக்கும். அதாவது வித்தியாசமான நிகழ்வு நம் மனதில் சாதாரண நிகழ்வுகளை விட மனதில் நிற்கும். அன்றா நாம் கடந்து வரும் பொதுவான நிகழ்வுகள் மற்றும் நபர்களில் புதுவிதமான அல்லது வித்தியாசமான அனுபவத்தை தருபவை கூடுதலாக நினைவில் இருக்கும். நாம் கற்றுக்கொள்ளும் விடயங்களை குறித்ததான குறுகிய அறிவினை மாத்திரம் கொண்டிருக்காது, அவற்றை மேலும் ஆராய்ந்து பரந்த அறிவினை பெறும்போது அவை இன்னும் ஆழமாக நினைவில் இருக்கும். நாம் கற்கும் விடயங்களை ஒழுங்குபடுத்தி கிரயமாக கற்க வேண்டும். மேலும் அவற்றின் பொருளை உணர்ந்து முறையாக கற்க வேண்டும். மெதுவாக அல்லது மௌனமாக வாசிப்பதை விட உரத்து வாசிக்கும் போது அது கூடுதலாக நினைவில் நிற்கும். சிறு பிள்ளைகள் பாடல்களை உரத்த சத்தமாய் பாடும்போது அவை எளிதில் நினைவில் இருக்கும். நாம் கற்கும்போது மேலோட்டமாக கற்றால் அவை எளிதில் மறந்துவிடும். இதனையே தமிழில் நுனிப்புல் மேய்தல் என்பர். ஆகவே முழுமையாக கற்பது நினைவை மேம்படுத்தும். குறுகிய கால நினைவு உள்ளபோது கூடுதலாக ஒரு சிறிய தகவல் சேர்வதால் இடமாற்றம் ஏற்படுவதை காணலாம். இடமாற்றம் என்ற புதிய தகவல் சேர்ந்தவுடன் பழைய தகவலின் ஒரு பகுதி வெளியே தள்ளப்படுகிறது. உதாரணமாக, ஒரு சிலர் திடீரென்று மாவட்டத்தின் எண்ணை மறந்துவிட்டேன், தொலைபேசி எண்ணின் கடைசி இரண்டு எண்களை மட்டும் மறந்துவிட்டேன் என்று கூறுவர். இத்தகைய குறுகிய கால நினைவு திறமையை மேம்படுத்த முடியும். அதாவது அதற்கான முறையை தொகுதியாக பிரித்து நினைவில் வைத்தல் மூலம் நினைவில் கொள்ளலாம். என்னால் செய்திகளை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள முடியும், எனது மூளைத்திறன் நன்றாக இருக்கிறது, எனக்கு மன ஆற்றல் நன்றாக இருக்கிறது என்ற நம்பிக்கை முதலில் வேண்டும். நான் எப்படித்தான் இவற்றையெல்லாம் படித்து நினைவில் வைக்கப் போகிறேனோ, எனக்கு மறந்து போய்விடுகிறது என்று தங்களை பற்றியே தாங்கள் கொள்ளுகின்ற அவநம்பிக்கை நினைவாற்றலை பாதிக்கும். நினைவாற்றல் என்பது மூளையின் ஒரு திறமை. அதனை பயன்படுத்த பயன்படுத்த பயிற்சியாலும் முயற்சியாலும் அந்த திறமையை வளர்த்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையுடன் செயற்பட்டால் நினைவாற்றலை அதிகரிக்க முடியும். உதாரணமாக, என்னால் முடியாது, என்னால் எப்படி இதனை கற்க முடியும் என்கின்ற எண்ணத்தோடு கற்பவை எளிதில் மறந்து விடுகின்றன. எனினும் என்னால் முடியும் எனும் நோக்கத்தோடு கற்கும் விடயங்கள் நினைவில் வைத்துக் கொள்வது இலகுவாக இருக்கின்றது. ஆர்வம் காட்டுகின்ற விடயங்கள் நினைவில் நன்றாக பதியும். இயற்கையாக ஆர்வம் இல்லாவிட்டால் கூட ஆர்வத்தை ஏற்படுத்தி கொண்டு கவனித்தால் பதிய வைத்தால் நினைவாற்றலை அதிகரிக்க முடியும். ஆர்வமாக கற்றல் ஓர் விடயத்தின் மீது ஆர்வம் கொண்டு கற்றல் நினைவை மேம்படுத்தும். நாம் ஒரு விடயத்தினை நன்கு ஆர்வமாக கற்கும் போதோ நாம் கற்பதை இலகுவாக நினைவுபடுத்திக் கொள்ள முடியும். உதாரணமாக பாடலில் ஆர்வமுள்ளவர்களுக்கு விடயங்களை நாம் பாடலாக மாற்றியமைத்து கற்பதன் மூலம் இலகுவாக நினைவிற்கொள்ள முடியும். இதற்காக நாலு வரி கொண்ட கவிதையை பாடலாக சொல்லிக் கொடுத்தால் இலகுவில் நினைவில் இருக்கும். இந்த செய்திகளை ஏன் நான் தெரிந்து கொள்ள வேண்டும், எனக்கு எவ்வகையில் இது பயன்படும் என்று உங்களோடு இணைத்து தெளிவுபடுத்திக் கொள்வதன் மூலமும் நினைவாற்றலை அதிகரிக்க முடியும். உதாரணத்திற்கு, நாளை காலை நாலு மணிக்கு நீங்கள் வந்தால் உங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும் என்று ஒருவர் உங்களிடம் சொன்னால் நீங்கள் மறந்துவிட மாட்டீர்கள். அவசியத்தை நன்றாக உணர்ந்த விடயங்கள் நன்றாக மனதில் பதிகின்றன. கற்கும்போது நாம் கற்கும் விடயங்கள் எனக்கு பயன் தருபவையாக, இதனை தெரிந்து கொள்வது எனக்கு அவசியமாகின்றது என்கின்ற எண்ணங்களுடன் கற்கும்போது நாம் கற்பவை நினைவில் வைத்துக் கொள்வது இலகுவாகி வருகின்றது. அப்படி இல்லை என்றால் எம்மால் நினைவில் வைத்துக் கொள்வது இலகுவில் மறந்துவிடும் என்ற கருத்தும் எம்மால் முன்வைக்கப்பட்டுள்ளது. மனம் விழிப்பு நிலையில் இருக்கும் பொழுது கவனமும் ஒருமைப்பாடும் மிகச் சிறந்து இருக்கும். விழிப்புணர்வு அதிகரிக்க தியான பயிற்சிகளும் யோகாசன பயிற்சிகளும் துணை புரிகின்றன. உங்களுக்கு பிடித்த எந்த அமைப்பின் மூலமும் இவற்றை கற்று முறைப்படி பயிற்சி செய்தால் மனத்தெளிவும் அமைதியும் விழிப்புணர்வும் பெறலாம். இதன் மூலம் நினைவாற்றலை அதிகரிக்க முடியும். புரிந்து கொண்ட விடயங்கள் நினைவில் நன்றாக இருக்கின்றன. புரியாவிட்டால் தெரியாவிட்டால் கூச்சம், அச்சம், தயக்கம் இல்லாமல் ஏன், எதற்கு, எப்படி, எவ்வாறு, எங்கு, யார் என்று கேள்விகளை கேட்டு புரிந்து கொள்ளுதல் நினைவாற்றலை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போது நினைவாற்றல் நன்றாக இருக்கும். ஒருவர் மிகவும் நோய்வாய்ப்பட்டு தளர்ந்திருக்கும் நேரத்தில் செய்திகளை நினைவில் வைப்பதே சிரமமாக இருக்கும். ஆரோக்கியமான உடலில் மூளைக்கு நிறைய இரத்த ஓட்டம், காற்றோட்டம் சென்று மூளை சுறுசுறுப்புடன் இயங்கும். தக்க உணவு, சரியான உறக்கம், முறையான பயிற்சிகள் மூலம் உடலை நன்கு பேணி பாதுகாத்தால் நினைவாற்றல் நன்றாக இருக்கும். நினைவுசார் நுட்பங்களை மேம்படுத்தும் முறைகளில் கவனமாக கிரகித்தல் இன்றியமையாததாகும். ஒரு விடயத்தை நாம் கவனமாக கிரகிக்காவிடின் நாம் இலகுவாக மறந்து விடுகிறோம். இதனை தெளிவுபடுத்துவதற்காக இருபது பேர் கொண்ட மாணவ குழுவை தேர்ந்தெடுத்து அவர்களை வரிசையாக அருகருகே நிற்க வைத்து முதலாவது நபரின் ஒரு காதில் ஒரு விடயத்தை சொல்லி அதனை ஒருவர் மாறி ஒருவரிடம் கூறும்படியான விளையாட்டை மேற்கொண்டால் இவ்விளையாட்டின் விளைவாக கவனமாக கிரகிக்காத தன்மை இறுதியில் வேறு வார்த்தையாக மாறியதை அவதானிப்பதனூடாக கவனமாக கிரகித்தலின் அவசியத்தை அறியலாம். இதேபோல் வரிசையாக மாணவர்களை நிற்க வைத்து முதல் மாணவரை சிறு நடன அசைவை செய்து காட்டி அதனை ஏனைய மாணவர்களுக்கு வரிசையாக செய்து காட்டிய போது அது இறுதியாக வேறொரு வடிவமாக மாறியதை அவதானிப்பதனூடாக கவனமாக கிரகித்தலின் முக்கியத்துவத்தினை அறியலாம். ஒரு விடயத்தை கற்கும்போது ஒருமித்ததாக கற்பதிலும் அதனை பல கூறுகளாக வகைப்படுத்தி கற்பதிலும் அநேக விளைவுகள் வேறுபடுகின்றன. கூறுகளாக வகைப்படுத்தி கற்கும்போது இலகுவில் நினைவிற்கொள்ள முடிகின்றது. இதற்காக மாணவர்களிடத்தில் பழங்கள், மரக்கறிகள், உணவுகள் அடங்கிய ஓர் கூட்டமான படங்களை ஓர் குறிப்பிட்டளவு நேரம் காட்டிய பின்பு அதிலிருந்து வினாக்களை வினாவிய போது அதில் குழப்பங்கள் அடைந்தால் மாணவர்களுக்கு வகைப்படுத்தி கற்றலின் முக்கியத்துவத்தை அறிய வைக்கலாம். நினைவில் வைத்துக் கொள்ளும் முறையில் உள ஆரோக்கியம் சிறப்பாக அமைய வேண்டும். உள ஆரோக்கியம் நன்றாக அமையும் போதே கற்பவை நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். பொருளாதார நெருக்கடி, வீட்டில் உள்ள பிரச்சனைகள், கட்டிளமை பருவ பிரச்சனைகள் உள ஆரோக்கியத்தை பாதிக்கும் போது கற்கும் விடயங்களை நினைவில் வைத்துக் கொள்ள முடியாது. ஆகவே கற்பவற்றை நினைவில் வைத்துக் கொள்வதற்கு உள ஆரோக்கியம் முக்கியமானது. படிக்கும் நேரத்தில் மனதில் வேறு எந்த குழப்பமும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் பார்வை புத்தகத்தில் இருக்க மனம் வேறு எங்கோ இருந்தால் அது நினைவில் நிற்காது. சிலருக்கு அமைதியான சூழலில் படித்தால்தான் பாடம் நினைவில் நிற்கும். ஆனால் தெளிந்த மனதுடன் படித்தால் எப்படிப்பட்ட சூழலில் படித்தாலும் நன்றாக படிக்கலாம் என்பதே உண்மை. ஆர்வம் இல்லாமல் எதை செய்தாலும் அது மூளையில் ஏறாது. வெறுமன வரிகளை மனப்பாடம் செய்யாதீர்கள். இதற்கு வரிக்கு பிறகு இந்த வரி ஏன் வருகிறது என்பது தெரிந்தால்தான் நீங்கள் படித்ததை சரளமாக எழுத முடியும். அர்த்தம் புரிந்து படித்தால்தான் படிப்பில் ஆர்வம் ஏற்படும். ஒரு வரி படித்தாலும் அதன் அர்த்தத்தை உள்வாங்கிக் கொண்டு படித்தால் அது எப்போதும் நினைவில் இருக்கும். சில உணவுகளை சுட சுட சாப்பிட்டால்தான் சுவையாக இருக்கும். கல்வியும் அப்படிப்பட்டதுதான். இன்று ஆசிரியர் கற்பித்ததை இன்றே படித்துவிட வேண்டும் என்ற தீர்மானத்துடன் இருந்தால் கல்வி கசக்கவோ செய்யாது. எல்லாருடைய நினைவாற்றலும் ஒரே மாதிரியானது இல்லை. சில பாடங்கள் சுலபமாக மனதில் ஏறும், சில பாடங்களை சிரமப்பட்டுத்தான் படிக்க வேண்டியிருக்கும். இந்த வித்தியாசத்தை உணர முடியும். சிரமப்பட வேண்டிய பாடங்களுக்கு எப்போதும் கூடுதல் நேரம் கொடுத்து அடிக்கடி மறந்து போகிறது என்பதை ஒரு நோட்டில் எழுதி வைத்து படிப்பது தொடர்பான தீர்மானம் எடுத்தல் வேண்டும்.
படித்த பாடத்தை அப்படியே வேகமாக எழுதி பார்ப்பதால் நினைவில் இருக்கும். கையெழுத்து தெளிவாக இருக்க வேண்டும் என்றில்லை, ஏதோ நோட்ஸ் எடுப்பது போல கிறுக்கவும் செய்யலாம். ஆனால் வார்த்தைகள் சரளமாக உங்களுக்கு வர வேண்டும். இது முக்கியம். நினைவாற்றல் என்பது ஒலி ஒளி ஆகிய இரண்டாலும் வலுப்படுத்தப்படுவதாகும். ஒரு கேள்வியை பார்த்ததும் அதற்கான பதில் ஏழாம் பாடத்தில் மூன்றாம் பக்கத்தின் அடிப்பகுதியில் நான்கு வரியாக இருக்கும் என சட்டென்று நினைவுக்கு வர வேண்டும். அதேபோல பால்கனியில் ஒரு அதிகாலை சேரில் உட்கார்ந்தபடி இந்த பதிலை நாம் படித்தோம் என காட்சியாக நினைவுக்கு வர வேண்டும். ஒரு பாடத்தை படிக்கும்போது இதை பள்ளி மைதானத்தில் வேப்ப மரத்தின் அடியில் நின்று படித்தோம் என நினைவில் ஏற்றினால் எந்த தேர்வில் கேள்வி கேட்டாலும் உடனே வேப்ப மரத்துடன் அந்த பாடமும் ஞாபகத்துக்கு வரும். ஒரு பத்திரத்தை அலுமாரியில் வைக்கும்போது இதை பச்சை கலர் கவரில் போட்டு மூன்றாவது அடுக்கில் வைக்கிறோம் என நிறம், எண் போன்ற கூடுதல் தகவல்களோடு மூளையில் சேமிக்க வேண்டும். உதாரணமாக யாரோ போன் நம்பர் சொல்கிறார்கள் அல்லது மளிகை கடையில் வாங்கி வர வேண்டிய பொருட்களின் பட்டியலை கேட்கிறார்கள். அப்போது வலது கையில் ஒரு பந்து இருப்பதாக கற்பனை செய்தபடி கைகளை இறுக மூடிக்கொண்டு கேளுங்கள். மனதில் நன்கு பதியும். அதை நினைவுக்கு கொண்டு வர இடது கை விரல்களை இறுக மூடிக்கொண்டு கையை லேசாக சுழற்ற வேண்டும். இது மூளையின் ஞாபக பகுதியை தூண்டிவிடுகிறது என ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். பாடல்கள் மூலம் ஒரு விடயத்தை நினைவில் சேமிப்பது ஒரு வகை. எல்கேஜி குழந்தைகள் பல பாடங்களை ஆசிரியர்கள் பாடல்களாகவே சொல்லிக் கொடுப்பதை கவனித்திருப்பீர்கள். A for apple, B for ball என்பதில் தொடங்கி வரலாறு பாடம் வரை பாடல்களாக சொல்லி தந்து மனதில் பதிய வைப்பார்கள். இப்படி எந்த விடயத்தையும் இசைக்கு ஏற்ற பாடலாக மாற்றி மனதில் சேமிக்கலாம். இதன் மூலம் ஞாபகத்தை ஏற்படுத்தலாம். உதாரணமாக கண் பார்வை குறைபாட்டுக்கு அணியும் லென்ஸ் எனும்போது கிட்டப்பார்வை குறைபாட்டுக்கு குழி லென்ஸ் அணிய வேண்டும், தூரப்பார்வை குறைபாட்டுக்கு குவி லென்ஸ் அணிய வேண்டும். இதை அறிவியல் ஆசிரியர்கள் கிட்ட குழி தோண்டி தூரக்குவி என்று வார்த்தை விளையாட்டால் கற்றுத் தருவார்கள். குழியின் அருகிலேயே மண்ணை குவித்தால் அது திரும்பவும் குழியில் போய் மூடிக்கொள்ளும். அதனால் தூரத்தில் தான் குவிக்க வேண்டும். அத்துடன் தொடர்படுத்தினால் கிட்ட பார்வைக்கு குழி லென்ஸ், தூரப்பார்வைக்கு குவி லென்ஸ் என்பது மனதில் வாழ்நாள் முழுக்க பதியும். சில இடங்களில் வரிசைகள் நமக்கு குழப்பும். அப்போது ஏதாவது வார்த்தைகளால் அவற்றை முறைப்படுத்தி ஞாபகத்தில் ஏற்றிக்கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒரே கணக்கில் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் என எல்லாம் வருகிறது. இவற்றில் எதை முதலில் செய்ய வேண்டும்? மாற்றி செய்தால் விடையே தப்பாகிவிடும். இதற்கு கணித ஆசிரியர்கள் மிடாஸ் விதியை சொல்வார்கள்.
தான் தொட்டதெல்லாம் பொன்னாக வேண்டும் என ஆசைப்பட்ட மன்னன் மிடாஸ். இங்கே மிடாஸ் என்ப பெருக்கல், வகுத்தல், கூட்டல், கழித்தல். அதாவது முதலில் பெருக்கல், இரண்டாவது வகுத்தல், மூன்றாவது கூட்டல், கடைசியாக கழித்தல். இப்படி நினைவில் சேமித்தால் அது நினைவில் இருக்கும். சில விடயங்கள் ஒன்று போலவே இருந்து குழப்பும். இதில் வித்தியாசத்தை எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்வது கடினமாகும். உதாரணமாக பாலைவனம் என்பதும் ஐஸ்கிரீம் என்பதும் ஆங்கிலத்தில் டெசர்ட் என்று அழைக்கப்படும். இரண்டுக்கும் ஒற்றை எழுத்து வித்தியாசம். பாலைவனம் என்பது டிஇஎஸ்இஆர்டி, ஐஸ்கிரீமில் எஸ் கூடுதலாக இருக்கும். டிஇ டபுள் எஸ்இஆர்டி. இந்த வேறுபாட்டை நினைவில் வைத்துக் கொள்வது எப்படி? விருந்து சாப்பிட்டு முடித்ததும் ஐஸ்கிரீம் கூடுதலாக தருவதுதானே, அதனால் அதில் கூடுதலாக ஒரு எஸ் இருக்கும் என பதிய வைத்தால் எப்போதும் நினைவில் இருக்கும். ஆண்டுகள், எண்கள் போன்ற சிக்கலான விடயங்களை பிரித்து பிரித்து நினைவில் ஏற்றலாம். உதாரணமாக முதலாம் பனிப்போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்றது. இதை சரியாக நினைவுபடுத்துவது எப்படி? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு என்பதை பதினைந்து இருபத்தி ஆறு என இரண்டு எண்களாக பிரிக்கலாம். இந்த இரண்டு எண்கள் உள்ள தொடர்பு என்ன? ஒன்றுக்கு அடுத்தது இரண்டு வரும், ஐந்துக்கு அடுத்து ஆறு வரும். இப்படி என்பதில் உள்ள இரண்டு எண்களின் அடுத்தடுத்த எண்களால் உருவானது. இப்படி நினைத்தால் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு மனதில் பதியும் அல்லவா? இப்படி எதையும் உங்கள் வசதிக்கு ஏற்றபடி மாற்றி மனதில் ஏற்ற முடியும். எழுத்து விளையாட்டு இன்னொரு ஞாபக சக்தி முறையாகும். உதாரணமாக சூரிய குடும்பத்தில் புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் என எட்டு கிரகங்கள் உள்ளன. சூரியனிலிருந்து இவை எந்த வரிசையில் உள்ளன என நினைவுபடுத்திக் கொள்வதற்கு ஒவ்வொரு கிரகத்திலும் முதலெழுத்துக்களை வைத்து ஆங்கில வரிகள் மூலம் நாம் நினைவுபடுத்த முடியும். இதற்கு எந்த ஒரு வாசகத்தையும் உருவாக்கலாம். எழுத்துக்களை வைத்து புதிய வார்த்தைகளை உருவாக்குவது இன்னொரு முறை. உதாரணமாக நாம் பள்ளியில் படிக்கும்போது வானவில் ஏழு நிறங்களையும் எளிதில் நினைவு வைத்துக் கொள்வதற்கு விஐபிஜிஒய்ஓஆர் என்ற வார்த்தையை ஆசிரியர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருப்பார். இந்த வார்த்தையில் உள்ள ஒவ்வொரு எழுத்தும் வானவில் உள்ள ஒவ்வொரு நிறத்தை குறிக்கும். இந்த வார்த்தை நினைவில் இருந்தாலே வானவில் உள்ள ஏழு நிறங்களையும் சொல்லிவிடலாம். பால் மற்றும் பால் பொருட்களில் அதிகமாக புரோட்டீன், கால்சியம், பொட்டாசியம் மற்றும் விட்டமின் டி உள்ளன.
இவ்வளவு ஊட்டத்தை அளிக்கிற பால் நரம்பு தசை மண்டலத்தை நன்கு இயக்குவதுடன் மூளை செல்களை நன்கு செயல்பட வைக்கிறது. வளரும் குழந்தைகளுக்கு இது உடல் வளர்ச்சியை தருவதுடன் மூளையையும் சுறுசுறுப்பாக வைக்கிறது. மூளையின் ஞாபக சக்தியை அதிகரிக்கும் சத்துகளில் முக்கியமானது கொலைன் சத்து. இது முட்டையில் அதிகம் இருக்கிறது. முட்டை சாப்பிட்டால் ஞாபக சக்தி அதிகரிப்பதுடன் மூளையும் களைப்படையாமல் சுறுசுறுப்பாக இயங்கும். குறிப்பாக முட்டையின் மஞ்சள் கரு மூளைக்கு மிகவும் உகந்தது. தினசரி உணவில் போதுமான சோயா சேர்த்து கொள்ளுங்கள். சோயாவில் இருக்கும் வெண்மை ஞாபக சக்தி தூண்டும் தன்மை புரோட்டீன்களுக்கும் உண்டு. புரதச்சத்துக்கள் செரிமானமடைந்த பிறகு அமினோ அமிலங்களாக மாறுகின்றன. உலர் கொட்டைகள், பால், முட்டை, மீன், எள், நிலக்கடலை போன்றவற்றில் புரதச்சத்து அதிகம் உள்ளது. உடலுக்கும் மூளைக்கும் ஒரே நேரத்தில் இது புத்துணர்வு கொடுக்கும். சிறு கீரையுடன் மிளகாத்தூள் போட்டு சமைத்து நெய் சேர்த்து சாதத்தில் பிசைந்து சாப்பிட்டால் நினைவாற்றல் அதிகரிக்கும். உடற்பயிற்சி என்பது உடல் வலிமைக்கும் ஆரோக்கியத்திற்கும் மட்டுமல்ல, மூளையை சுறுசுறுப்பாக இயங்க வைக்கவும் நினைவாற்றல் பெருக்கத்திற்கும் மிக மிக அவசியமாகும். எனவே தினமும் குறைந்தது பதினைந்து முதல் இருபது நிமிடங்களையாவது உடற்பயிற்சிக்கு கண்டிப்பாக ஒதுக்க வேண்டும். இரண்டு கருவிழிகளையும் இடது ஓரத்துக்கு நகர்த்தி தலையை திருப்பாமல் இடது பக்கம் பாருங்கள். உடனே கருவிழிகளை வலது பக்கத்துக்கு நகர்த்தி அங்கே பாருங்கள். இப்படி இடது வலது என மாறி முப்பது நொடிகள் பாருங்கள். அவ்வப்போது இப்படி செய்வது ஞாபக சக்தியை மேம்படுத்தும் என்கிறார்கள் நரம்பியல் நிபுணர்கள். நமது மூளையின் இடது பகுதியும் வலது பகுதியும் வெவ்வேறு வேலைகளை செய்கின்றன. இரண்டையும் ஒருங்கிணைப்பது ஞாபக சக்தியை அதிகமாக்கும். அதற்கு இந்த பயிற்சி உதவுகிறது. ஞாபகம் தொடர்பாக நாம் எதிர்நோக்கும் சவால்களை மேற்கொள்வதற்கும் நினைவாற்றலை மேம்படுத்துவதற்கும் மேற்கூறப்பட்ட நுட்பங்களை நாம் கையாள முடியும். நன்றி.